அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கேன் நம்புகிறேன். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக் பார்க்கலாமா? இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டி அண்ட் கொடைக்கானல் நம்ம ட்ரிப் போயிருந்தோம்ல, அதோட பார்ட் டூ தான் இப்போ அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக யாராவது என்னோட சேனலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பாருங்கள். என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மறக்காமல் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஊட்டியில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா கார்டன் தான் வந்திருக்கிறோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே, ரொம்ப எல்லாமே த்ரில்லிங்காக இருந்துச்சு. எல்லா ஃப்ளவர்ஸுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு எங்கே போனோன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ஒரு பிரிட்ஜ் இருந்துச்சு. அந்த பிரிட்ஜில் ஏறி நடக்கலாம் தான் போனோம். அதில் ஏறி நடக்கும்போது கொஞ்சம் ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு. த்ரில்லிங்காக இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. ஏறி போகும்போது அவ்வளோக்கா ஒன்றும் தெரியல. ஆனால் ரொம்ப கால் வலியாக தான் இருந்துச்சு. ரொம்ப தூரம் போனால் தான் அதில் ஏற முடியும் மேலே, அப்படி தான் இருந்துச்சு. ஒரு வழியாக ஏறி போயிட்டோம். ஆனால் ஃப்ரிட்ஜில் நடக்கும்போது சொல்லிட்டேன், அங்கே என்ன சொல்லிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குதிக்கக்கூடாது, ஆடக்கூடாது, ஓடக்கூடாது, அங்கிட்டு இங்கிட்டு இதுங்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டுருந்துச்சி. பார்க்கவும் பயமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம கூட்டிகிட்டு போயிருக்க பசங்களே சுட்டி பசங்க, நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னோமோ அதைத்தான் ஃபஸ்ட்டு செய்வாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. அந்த பிரிட்ஜுக்கு நம்ம போகிறதுக்கு இடையில இங்கே வந்து என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ள லாஸ்ட்டுக்கு போகிற வரைக்கும் என்னென்ன இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு தான் நம்ம போனோம். எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எப்படின்னு அந்த படத்தில் நீங்கள் இதையெல்லாம் எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை. அதனால் நான் வீடியோஸாக காட்டுறேன், நீங்களே பார்த்துக்குங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அதிசயம் மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாமே நல்லா சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஊட்டி எனக்கு பிடிக்கலைங்கிறதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, அந்த ஹில்ஸு தான். ஹில்ஸ் ஏறுனது தான் எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு. பசங்களை வச்சுக்கிட்டு என்னமோ ஆயிருமோ ஏதாயிருமோங்கிற ஒரு பயத்தில் தான் எனக்கு வந்து ஊட்டி பிடிக்காம போயிடுச்சு. ஏன்னா நம்ம வந்து போன ரூட் அப்படி, ஏன்னா கல்லட்டி ரோட்டில் தான் நாங்கள் போனோம். மசனக்குடி வழியாக வந்தோம் தொட்டபேட்டா போகிறதுக்காக. மறு ஊட்டிலேருந்து நாங்கள் கீழே வந்து தான் முதுமலை ஃபாரஸ்ட் போனோம். முதுமலை ஃபாரஸ்ட்லேருந்து அப்படியே மசனக்குடி வழியாக, சரி அனிமல் ஃபாரஸ்ட்டு பார்க்க முடியல, அடைச்சிட்டாங்க. அதோட என்ன பண்ணோமா, சரி மசனக்குடி வழியாக போனால் அதெல்லாம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் வர்ற வழியில் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு கல்லட்டி ரோட்டில் தான் மேலே ஏறணும். ஆனால் அந்த ரோடுல ஏறும்போதே ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதை பார்த்து என் மொத்தத்திலேயே வெளியூர் போகிறதையே சுற்றி பார்க்கணுங்கிற எண்ணத்தையே நான் மறந்துட்டேன். வந்து வேனில் போயிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வண்டிகள் தான் அதில் போணுச்சு. வேன் நாங்கள் பார்க்கவே இல்லை. நாங்கள் வர்ற வழி எங்கேயுமே ஒரு வேன் கூட இல்லை. அவ்வளோக்கா என்னென்னு சொல்கிறது, நிறையா நம்மளுக்கு முன்னாடி நிறையா வண்டிகள்லாம் போகும்ல, அந்த மாதிரிலாம் எதுவும் போகலை. ஒரு நாலஞ்சு வண்டி தான் அந்த ரோட்டில் பயணம் பண்ணிச்சு. அதனால எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு. வேன் பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல வேன் வந்து மூவ் பண்ணவும் போகும்போது பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ஸ்டெப் ரெண்டு ஸ்டெப் வேன் வந்து பின்வாங்கிருச்சு. டயரும் ஒரே கருகிற வாடை. அதனால் எங்களுக்கும் கொஞ்சம் பயமாயிருச்சு. ஒரு வழியாக அப்புறம் வந்து ஊட்டி அடைஞ்சாச்சு. இதுதான் அந்த பிரிட்ஜு பார்த்திங்கன்னா இதில் தான் இப்போ வந்து நாங்கள் வந்து நடந்து போய்கிட்டு இருக்கோம். எனக்கு வந்து எப்படியாவது இதில் வீடியோ எடுத்துறேன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஆனால் ஒரு ரெண்டு ஸ்டெப்பு போகாமல் கைகாலெலாம் தன்னாக ஆட ஆரம்பிச்சிருச்சு. அடிக்கடி போனவங்களுக்கு அது பயம் இல்லை, புதுசாக போகிறவங்களுக்கு பயம் தானே. இப்போ நம்ம அடுத்தடுத்த ட்ரிப்பு போகும்போது பயப்பட மாட்டோம். ஃபஸ்ட்டு டே எல்லாருக்குமே கொஞ்சம் இதாக தானே இருக்கும். அந்த மாதிரி தான் எங்களுக்கு. ஒரு வழியாக நாங்கள் அங்கேருந்து வந்துட்டோம். வந்து லஞ்சு சாப்பிட்லான்னு எங்களுடைய காட்டேஜுக்கு வந்தாச்சு. வந்த சமயம் பார்த்தா அந்த பக்கம்தான் நம்மளுடைய சிஎம் சார் வந்து விசிட் பண்ணுறதுக்காக போயிருந்தாங்க. அதோட அவங்களையும் பார்த்தோம், வீடியோ எடுத்தோம். பார்த்துக்கிட்டு அப்படியே ஒயிட் கலர் காடியில் தான் அவங்க போனாங்க. அதோட எங்கள் மச்சான் வந்து எங்கள் பக்கத்தில் நின்றுருந்தாங்க. அவங்க மட்டும் கை காட்டவும் சாரும் கை காட்டினாங்க. கை காட்டிட்டு போயிட்டாங்க அதோட. ஆனால் நாங்கள் வந்து பார்க்க முடியலை, அமர எல்லோரும் பார்த்துட்டாங்க. திரும்பி வரப்போகும்போது நாங்கள் அங்கே தான் இருந்தோம். நைட்டு வந்து ஒரு செவன் ஓ கிளாக் போல் தான் சார் திரும்பி போனாங்க. சாரை நாங்கள் பார்த்தோம். ஆனால் சார் வந்து எங்களை பார்க்கல, அவங்க நேராக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் சைடாக இருந்தனால அவங்களுக்கு தெரியலை, அதனாடி பார்க்க முடியலை. அதோட நாங்கள் வந்து லன்ச் முடிச்சுட்டு அது கொஞ்சம் நேரம் ரூமில் ஸ்டே பண்ணிவிட்டு அதோட சரி அப்படியே வெளியில் போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு வெளியில் வந்தோம். வெளியேறும்போது ஒரு சிக்ஸ் தேர்ட்டி இருக்கும் டைம் பார்த்திங்கன்னா, ஈவினிங் டைம். அப்போ பார்த்திங்கன்னா ரோட்டில் அப்படியே நடந்து வந்து தான் நாங்கள் வேனில் ஏறினோம். அப்புறம் காட்டு எருமை மாடு நின்றுச்சு. அதோட அதையும் அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு எங்கள் வேனில் ஏறுறதுக்கு நாங்கள் போனோம். ஏன்னா வந்து எங்கள் காட்டேஜ் வாசலில் வந்து சார் வந்திருக்கனால வேன் போடக்கூடாது, நைட்டுக்கு தான் வரணும்னு சொல்லிட்டாங்க அவங்க போனதுக்கப்புறம். அதனால் வேன் போட முடியாததுனால நாங்கள் நடந்து வந்து தான் எங்கள் வேனில் ஏறினோம். ஒரு நைட் ட்ராவல் போகலாம், ஊட்டி எப்படி இருக்குது நைட்டு வியூ பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கிளம்புனோம். ஏன்னா எல்லாமே சிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுறாங்க, எதுவும் பார்க்க முடியாது. சரி நம்ம இது எப்படி இருக்குது ஊட்டி அப்படின்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு போய் சாக்லேட் ஃபேக்ட்ரிக்கு தான் போனோம். அங்கே போய் கொஞ்சம் திங்ஸ் வாங்கினோம். நான் என்ன அவ்வளோக்கா வீட்டுக்கு எந்த பொருளுமே வாங்கிட்டு வரலை, சும்மா சாக்லேட் மட்டும் தான் பசங்களுக்கு வாங்கி கொடுத்தோம். எந்த பொருளும் வாங்கிட்டு வரலை. சரி நம்ம இங்கேயே நம்ம ஊர்லேயே இப்போ எல்லாமே கிடைக்கிது, அதனால் அங்கே எதையுமே வாங்கணும்னு தோணலை. பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு, எல்லாத்தையுமே பார்த்தோம், சாப்பிட்டோம், அங்கே வாங்கி சாப்பிட்டோம். மற்றபடி எதுவும் வாங்கிட்டு வரலை. எங்கே போனாலும் எவ்வளோ தூரம் போனாலும் ஆனால் நம்ம ராம்நாட்டுக்கு ஈடாகிற மாதிரி எனக்கு தெரியலை. ஏன்னா நம்ம ஊர் மாதிரி அங்கே இல்லை. நம்ம ஊரில் எல்லாமே கலந்து ஒரே இடத்துல வாங்கிடலாம். ஆனால் அங்கே போன வரைக்கும் எனக்கு வந்து அப்படி தெரியலை. நம்ம ஊர் அந்த நேரத்தில் நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். இந்த சாக்லேட் ஃபேக்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நான் போய் கேட்டேன், சாக்லேட் வந்து செய்வாங்கல்ல அதை வந்து வீடியோ எடுக்க விடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். எடுக்க நாங்கள் விடத்தான் செய்வோம், ஆனால் இப்போ வந்து இங்கே இல்லை, அதை தனியாக கொண்டு போயிட்டாங்க. டெமோ காமிக்கிறதுக்கு நாங்கள் வச்சுருக்குறோம். ஆனால் இப்போ வந்து சிஎம் சார் விசிட் பண்ணியிருக்கனால எல்லாமே ஆஃபில் இருக்குது. இதான் அந்த இடமா, இங்கே தான் செய்வாங்களாம், டெமோ ஆனால் காட்ட முடியாது இப்போதைக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இந்த இடம் பார்த்திங்கன்னா இங்கே தான் வர்க்கி செய்கிறாங்க.
ஊட்டிலேயே ஃபேமஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வர்க்கி தான். ஆனால் நம்ம வந்து வர்க்கி சாப்பிடவே மாட்டேன், எனக்கு வர்க்கினால பிடிக்காது. ஆனால் அவ்வளோ பேரும் வர்க்கி சாப்பிட்றாங்க. அவங்களாம் நம்ம குறை சொல்லக்கூடாது, சூப்பராக இருக்கனால தானே சாப்பிட்றாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மைதா மாவுல நம்ம ஊரில் போடுவாங்க, எங்கள் ஊரில் கத்தி பனியம்னு சொல்லுவோம் அதை. அதை வந்து அங்கே வர்க்கின்னு தான் சொல்கிறாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, அது நான் வாங்கி சாப்பிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா கட்டங்கட்டமாக இருந்துச்சு இந்த வர்க்கி. ஆனால் வந்து வர்க்கிக்கு ஃபேமஸ்ஸு அந்த ஊர். நம்ம ஊர்லேயும் வர்க்கி அவ்வளோ பேர் விற்கிறாங்க ராம்நாட்டிலேயே இப்போ ஓடத்தான் செய்யுது. ஆனால் எனக்கு என்னமோ வர்க்கி பிடிக்காது. நெக்ஸ்ட்டு நாங்கள் அங்கேருந்து அப்படியே சரி பக்கத்துலேயே கடையில் டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே தான் இருந்தோம். இந்த ஏரியாவில் தான் நாங்கள் ஒரு த்ரீ ஹவர்ஸ்ன்னு நினைக்கிறேன், த்ரீ ஹவர்ஸ் இந்த ஏரியாவில் தான் நாங்கள் இருந்தோம். சார் வரனால எங்கள் ரூமுக்கு நாங்கள் போக முடியல. அதை இங்கே தான் வெயிட் பண்ணி எல்லா இடத்தையும் பார்த்தோம். இந்த இடத்துல தான் நாங்கள் சாக்லேட் வாங்கினோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சாக்லேட் எல்லாமே. ஆனால் சாக்லேட் வந்து ஏன் இந்த இடம் தான் சாக்லேட் செய்கிற இடம். ஃபஸ்ட்டு நான் காமிச்சது பார்த்தீங்கன்னா வர்க்கி செய்கிற இடம். இதெல்லாம் என்னுடைய அக்கா பையன், அண்ணன் பையன். அவனுங்க வீடியோனாலே வேணான்னு சொல்லி ஒதுங்கி போனானுங்க, பிடிச்சி எடுத்தாச்சு. அவனுங்க பொம்பளை பிள்ளைய கூட வெக்கப்பட மாட்டேங்குது, அவனுங்க வீடியோனாலே வெக்கப்பட்டு ஓடுறானே. நைட் வந்து ஒரு செவன் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. சார் வந்து திரும்பிட்டாங்க, சிஎம் சாரு. போகிற வரைக்கும் அதே வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதோட நாங்கள் போய் போலீஸ்காரங்கள்ட்ட கேட்டோம், ஏன் சார் நாங்கள் வெளியூர்லேருந்து இப்படி வந்திருக்கோம்ல, எங்கள் வேணும் வந்து பக்கத்தில் போட விடாமல் இப்படி நடக்க விட்றீங்களா சார் அப்படின்னு கேட்டோம். நாங்கள் என்னம்மா செய்கிறது அப்படின்னு சொன்னாங்க. எங்களுடைய டியூட்டியை நாங்கள் பண்ணியாகணும்லன்னு. அப்போ நான் சாருக்கு கண்டிப்பாக சல்யூட் அடிக்கணும்னு சொல்லிட்டு நாங்களே சரி சார், நல்லது சார், ஓகே சார்னு சொல்லிட்டு சும்மா சொன்னோம் சார், சும்மா கேட்டு பார்த்தோம், வேறு ஒன்றும் இல்லை, சரி சார், ஓகே சார். எங்களையும் அவங்க ஒன்றுமே சொல்லலை. நாங்கள் அங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்படி நிற்கக்கூடாது, ஓரமாக மட்டும் நிற்காதே, உள்ளே போய் நில்லுங்க சொன்னாங்க. மற்றபடி வெளியில் நிற்கக்கூடாது அங்கே அதெல்லாம் எதுவும் சொல்லலை. எல்லாருமே நல்ல டைப்பாக இருந்தாங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஹோட்டலுக்கு போனாலும் சரி, எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் சரி, எல்லாருமே நல்லா எது சொன்னாலும் ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் ரெண்டு மூணு இடத்துல ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோம். அங்கே சில இதெல்லாம் அப்படி இப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கேட்டோம். அதை கிளியர் பண்ணி அழகாக கொடுத்தாங்க. எதுவுமே திட்டலை, கொல்லலை, பேசலை, நல்லா நடந்துக்கிட்டாங்க. நான் ஊட்டியில் உள்ளவங்க எல்லாருமே நல்ல டைப்பாக தான் இருக்கிறாங்க. அது மாதிரி நாங்கள் ஸ்டே பண்ண காட்டேஜ்லேயும் அப்படி தான், எதாக இருந்தாலும் சொல்லுங்கம்மா, நாங்கள் கிளியர் பண்ணி தரோம் அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு போனப்போ கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னு சொல்லி என் சொன்ன மாதிரி செய்யலையே அப்படி இப்படின்னு சொன்னோம். அப்புறம் பார்த்தா எல்லாமே கிளியர் பண்ணி நம்ம நினைக்காததை விட எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அது வரைக்கும் பரவாயில்ல, நல்ல ஏரியா தான். அதோட அங்கே போகிற வரைக்கும் அப்படியே அதை வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்துட்டு அப்புறம் பார்த்தா நைட் வியூ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஊட்டியில். அதையும் அப்படியே வீடியோ எடுப்போம்னு சொல்லிட்டு தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். பார்க்கும்போது தீப்பெட்டி அடுக்கி வச்ச மாதிரி தான் தெரியுது இடம்னா. நைட்டு ஆனோன்னே, ஆனால் நைட்டில் ஆனால் நைட்டில் கொஞ்சம் பயம்தான் அந்த ஏரியாவில் எப்படி தான் இருக்காங்கன்னு தெரியலை. எப்படின்னா நம்மளுக்கு தூரத்துலேருந்து இப்போ நம்ம பார்க்கும்போது வரிசையாக வீடு இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் வீடுகள்லாம் வரிசையாகவே இல்லை. ஒவ்வொரு வ ஒரு வீட்டுக்கு இடையில ஒவ்வொரு கேப்பு பள்ளம் இருக்குது. அடுத்தடுத்த இடத்துல இருந்து அப்பார்ட்மெண்ட் மாதிரி ஆரம்பிக்குது. ஆனால் நம்மளுக்கு தூரத்தில் இருந்து பார்க்கும்போது வரிசையாக தான் தெரியுது. ஆனால் அப்படி இல்லை. சரி, எல்லாருக்குமே நல்லா தான் பாதுகாப்பு. அதே மாதிரி பாதுகாப்பாக இருங்க எல்லாருமே.
எப்படியும் எல்லா வண்டியும் போக முடிக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பி சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோம். அங்கே போய் டின்னர் முடிச்சுட்டு அப்படியே நம்ம ரூமுக்கு ஸ்டே பண்ண போயிடுவோம். நைட் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு மார்னிங் ஏர்லி மார்னிங்லாம் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டு தான் போனோம். ஏன்னா நம்ம போயிருக்கதே மூணு நாள் தான். அந்த மூணு நாளில் ஏன்னா எல்லாத்தையும் பார்த்தாகணும்ல. ஏன்னா நம்மளுக்கு வந்து லாங்காக இருக்குது கொடைக்கானலில் இருந்து, இது சாரி ஊட்டியிலேருந்து கொடைக்கானல் வந்து ரொம்ப லாங்காக இருந்துச்சு. நம்ம இங்கேருந்து அங்கே ட்ராவல் பண்ணணும்ல, சரி அப்படின்னு சொல்லிட்டு நேரத்தோடு கிளம்பிடுவோம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தது. ரெஸ்டாரண்ட் போயிட்டோம். இந்த ரெஸ்டாரண்ட் தான் அது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னரு எல்லாமே இருக்குன்னு போட்டிருந்துச்சி. நாங்கள் வந்து என்ன சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா டின்னருக்கு வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் சொன்னோம். ஃப்ரைட் ரைஸ் வந்து ரொம்ப சூப்பராக தான் இருந்துச்சு. ஆனால் அதில் உள்ள சிக்கன் வந்து கொஞ்சம் புளிப்புத்தன்மையாக இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம ஏரியாவில் பார்த்திங்கன்னா சிக்கன்லாம் பொடிசு பொடிசாக கட் பண்ணி தான் ஃப்ரைட் ரைஸ்க்கு சேர்த்துருப்பாங்க. அங்கே அப்படி இல்லை. ஒரு ஃப்ரைட் ரைஸ்க்கு பார்த்திங்கன்னா மூணு பீஸு ரெண்டு பீஸு அப்படி தான் வச்சுருந்தாங்க. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு சிக்கன். அதோட அங்கே மேனேஜரை கூப்பிட்டு சொன்னோம். சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த நான் கிளியர் பண்ணி தரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பார்த்திங்களா இப்படி தான் இதுதான் பீஸ் அந்த மாதிரி தான் போட்டு கொடுத்துருந்தாங்க. அதோட நாங்கள் கூப்பிட்டு சொன்னதுக்கப்புறம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஒரு பிளேட் நிறையா சிக்கன் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஏன் சார் வேணாம் சார், நாங்கள் என்ன கம்மியாக இருக்குதுன்னு சொல்ல கொஞ்சம் இதாக இருக்குது கறி ஒரு மாதிரியாக இருக்குதுன்னு சொன்னோம். ஏன் சார் இவ்வளோ என்னுடைய கஸ்டமர் தாம்மா எனக்கு முக்கியம், நீங்கள் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு போய் சொன்னால் தான் எங்களுக்கு அது திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேட் நிறைய சிக்கன் அள்ளிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. வேணாம் சார் வேணாம் சார்னு எவ்வளோ சொன்னோம், ஆனால் கேட்கல. ரொம்ப சூப்பராக கவனிச்சாங்க. மேனேஜர்னால் இப்படி தான் இருக்கணும், அதான் அந்த கடைக்கு ஒரு பெருமையே. இப்போ நம்ம வந்து சொல்கிறோம்ல நல்லா கவனிச்சாங்க, அந்த ஹோட்டலில் சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி இருந்தால் தானே அந்த கடைக்கு பெருமை. அப்போ வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்கும்போது அவங்க அதை வந்து சால்வ் பண்ணி கொடுத்தா தானே நல்லாயிருக்கும். அதனால எல்லாமே சூப்பராக சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி நாங்கள் ஸ்டே பண்ண எங்கள் ரூமுக்கு போயிட்டோம். வண்டியை வந்து பார்க் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு வந்து கீழே ரூம்ஸ் கொடுத்துருந்தாங்க டிரைவருக்கு, அந்த உட்காந்தவங்களுக்கு. அட அவங்க அங்கே தங்கிட்டாங்க. நாங்கள் வந்து எங்களுடைய காட்டேஜுக்கு வந்துட்டோம். இதான் நாங்கள் தங்கியிருந்த காட்டேஜு. ஆனால் குரங்கு தொல்லை தாங்க முடியலை. மாடியில் ஒரு அஞ்சாறு இருக்குது, வந்துடுறது உள்ளே நுழைஞ்சிருமோன்னு பயந்து பயந்து தான் நாங்கள் அங்கே இருந்தோம். இதான் நாங்கள் தங்கியிருந்த ரூமு. அட்டாச் பாத்ரூமு அங்கே கொடுத்துருந்தாங்க. ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு. சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே நல்லா அழகாக இருந்துச்சு. ரெஸ்ட் ரூம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம எங்கே போனாலும் ஃபஸ்ட்டு ரெஸ்ட் ரூம் தான் நம்மளுக்கு முக்கியமாக தேவையானது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏர்லி மார்னிங் எடுத்தது. நம்ம நைட்டு சாப்பிட்டு வந்ததோடு அப்புறம் தூங்கியாச்சு. ஏர்லி மார்னிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் கிளம்பியாச்சு. இங்கேருந்து போய் நம்ம ஃபஸ்ட்டு வந்து எங்கே போகிறோம்னு பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் பார்த்துட்டு, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பைகாரா ஃபால்ஸ் பார்த்துட்டு, அப்புறம் அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துட்டு அப்படியே கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறோம். ஃபில்லர் ராக் பார்க்கணும், அப்புறம் ரோஸ் கார்டன் பார்க்கணும், எல்லாமே பார்க்கணும். ஒன்று ஒன்றா பார்த்துட்டு நம்ம கிளம்புறதுக்கு டைம் சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து டிரைவர் சொல்லிட்டாங்க, டிரைவர் சொல்லிட்டாங்க, நம்ம இங்கேருந்து ஒரு மூணு மணிக்கெலாம் கிளம்பிடனே, அப்போ தான் ஹில்ஸ் ஏறுறதுக்கு இதாக இருக்காது, மலையாக இருக்குது, அதனால் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், போயிடணும்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் சொல்லிட்டோம், கிடைக்கிறதே கொஞ்சம் நேரம் தான் கிடச்சிருக்கு, ஒவ்வொன்றையும் பார்க்கவே தூரமே ஒவ்வொன்றுக்கும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வேணும் போகுது, அப்போ எப்படின்னா நாங்கள் பார்த்துட்டு கிளம்ப முடியும், நீங்கள் வந்து ஒரு ஆறு மணிக்கு மேலே ஏறுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஃபஸ்ட்டு ஒத்துக்கல, அப்புறம் சரின்னு சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா எட்டு மணிக்கு மேலே தான் மலை ஏறினாங்க. ரொம்ப சிரமப்பட்டு கூட்டிகிட்டு போனாங்க. பரவாயில்லை, நல்லா வண்டி ஓட்டினாங்க. என்னென்னு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டு இவ்வளோ தூரம் கொண்டு வந்து பத்திரமா சேர்த்தாங்களே அந்த மலையில், அதை தான் நான் நினச்சி ரொம்ப பெருமைப்பட்டேன். ஏன்னா அவங்க கையில் தானே நம்மளோட உசுரே இருக்குது. நம்ம ஒரு பஸ்ஸில் போகும்போது அவங்க கையில் தான் நம்ம உசுர் இருக்குன்னு எழுதி கிடக்கும், அது உண்மை தானே. அவங்க தான் பாதுகாத்து பத்திரமா கூட்டிகிட்டு போய் சேர்க்குறாங்க. அந்த மாதிரி தான் எங்கள் டிரைவர். ஆனால் நல்ல திறமையான டிரைவர் தான் உண்மையிலேயே. ஏன்னா ரொம்ப கடினமாக இருந்துச்சு பாதை, கூட்டிகிட்டு போயிட்டாங்க ஒரு வழியாக. அப்புறம் நாங்களும் போய் சேர்ந்தாச்சு. அதுக்கப்புறம் இப்போ காட்டேஜ் விட்டு வெக்கேட் பண்ணும்போது இது அப்படியே ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு வந்தேன், அந்த இடத்த ஞாபகத்துக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் எங்கள் நாங்கள் இருந்த ஏரியா. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பைன் ஃபாரஸ்ட்டு தான் போக போகிறோம். கொடைக்கானலில் பார்த்தீங்கன்னா பைன் ஃபாரஸ்ட்டுக்கு மேல் நோக்கி போகிறாப்புல இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஊட்டியில் கீழ் நோக்கி போகிறாப்புல இருக்குது. ஓகே காய்ஸ், பார்ட்டு த்ரீயில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.